அன்பின் நிறை மக்களே, சத்தியவசனம் நற்செய்தி வாயிலாக இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் சிந்தனைக்கான திருமறை வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்தின் ஊடாக பவுலடிகளார் ஒரு சிறந்த ஒரு சிந்தனையை நம் முன் வைக்கின்றார். இன்று நாம் வாழுகின்ற இந்த நாட்களிலே என்னுடைய வாழ்வு எவ்விதமாக இருக்கிறது, என்னுடைய வாழ்வின் சூழ்நிலைகள் எவ்விதமான ஒரு மாற்றத்துக்கூடாக அது கடந்து வர முடியும் என்கின்ற ஒரு உண்மையை, ஒரு சிந்தனையை, ஒரு அழைப்பினை பவுலடிகளார் இந்த வார்த்தையின் ஊடாக நமக்கு முன்வைக்கின்றார். நம்முடைய நாளாந்த வாழ்விலே பலவிதமான முயற்சிகளை நாம் மேற்கொள்கின்றோம். பலவிதமான முன்னெடுப்புகளுக்கூடாக நாம் கடந்து போகின்றோம். நாம் எடுக்கின்ற முயற்சிகள், முன்னெடுப்புகள், நம்முடைய ஆயத்தங்கள் பல வேளைகளிலே அது தோற்று போகின்றது. அதனூடாக சில வேளைகளிலே தீமையான காரியங்கள் நமக்கு முன் வருகின்றது. அல்லது தீமைக்கு நாம் முகம் கொடுக்க வேண்டிய, சவாலுக்கு நாம் முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகளுக்கூடாக நாம் கடந்து போகிறோம். இது எவ்விதமாய் இந்த காரியம் சம்பவிக்கின்றது, அல்லது ஏன் நான் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் இவ்விதமான நிலை வருகின்றது, என்னுடைய முயற்சிகள் ஏன் பலவீனப்பட்டு போகின்றது, ஏன் நான் இவற்றிலே நான் தோற்று போகின்ற ஒருவராயிருக்கிறேன், நான் எதை ஆரம்பித்தாலும் எந்த முயற்சியை நான் முன்னிறுத்தினாலும் அங்கே எனக்கு ஒரு தடை வருகிறது, அதில் என்னால் வெற்றி கொள்ள முடியாமல் இருக்கிறது ஏன் என்கின்ற அங்கலாய்ப்பு நம்முடைய நாளாந்த வாழ்விலே நம் அநேகருக்கு இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு விதத்தில் அவ்விதமான அனுபவத்துக்கூடாக நாம் கடந்து போயிருக்கிறோம். நமக்கு இந்த தோல்விகளும் ஏமாற்றங்களும் பலவீனப்படுத்துகின்ற ஒன்றாக அவை இருக்கிறது. கிறிஸ்தவ விசுவாச வாழ்வில் கூட இவ்விதமான அனுபவங்கள் அங்கே இருக்கிறது. என்னுடைய விசுவாசம் இதனால் பலவீனப்படுகிறது. ஆவிக்குரிய வாழ்விலே ஒரு சோர்வு நிலை ஏற்படுகிறது. நான் இந்த ஊழியத்தை நான் செய்வதற்காக நான் முயற்சித்தேன். இந்த காரியத்தை ஆண்டவருக்காய் செய்ய வேண்டும் என்று நான் வாஞ்சித்தேன். ஆண்டவர் நிமித்தமாக ஆண்டவர் சொல்லுகின்ற விதமாய் ஒரு நீதியான ஒரு நேர்மையான ஒரு வாழ்வு கூடாய் கடந்து போக வேண்டும் என்று நான் முயற்சிகளை நான் மேற்கொண்டிருந்தேன். ஆனால் ஏன் முடியவில்லை? எப்படி நான் தோற்று போனேன்? ஏன் இவையெல்லாம் நடக்கிறது என்று என்ற ஏமாற்றங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற இவ்விதமான நிலைகளிலே தான் பவுலடிகளார் ஒரு சிறந்த சிந்தனையை நமக்கு முன்வைக்கின்றார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலதும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தன்னுடைய வாழ்விலே எல்லாவற்றையும் நன்மையாக கண்ட, எல்லாவற்றிலும் வெற்றியை கண்ட ஒருவர் இந்த காரியத்தை சொல்லவில்லை. தன்னுடைய வாழ்விலும் சவால்களுக்கு முகம் கொடுத்த ஒருவர், தோல்விகளுக்கு முகம் கொடுத்தவர், அவமானங்களுக்கூடாய் கடந்து போன ஒருவர் இந்த பவுலடிகளார். அவருடைய வாழ்வின் அனுபவத்திலே, அவருடைய விசுவாச வாழ்வின், அவருடைய ஊழிய பயணத்திலே அவர் கண்ட ஒரு உண்மையாக அவர் சொல்லுகின்றார். இவ்விதமான வார்த்தைகளின் ஊடாக அவர் ஒரு உத்தரவாதத்தை முன்வைக்கின்றார். உங்களுடைய வாழ்வின் அனுபவம் இப்படியான நிலைக்கூடாய் வந்தால் நீங்கள் ஒன்றை மறக்க வேண்டாம். நீங்கள் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை முன்குறித்தவர்களாக, ஆண்டவர் உங்களை நேசிக்கிற ஒருவராக உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைத்திருக்கிறார். இவ்விதமாய் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிற நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை அங்கே சொல்லுகிறார். தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லுகிறார். நீங்கள் எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் எல்லாரையும் அவர் முன் முன்குறித்திருக்கிறார். உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரட்சிப்பை தர வேண்டும் என்று ஆண்டவர் வாஞ்சிக்கிறார். உங்கள் எல்லாரையும் மீட்டெடுக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்ற வாஞ்சையோடு இந்த உலகத்திற்கு வந்தவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு. இவ்விதமான ஆண்டவரிடத்தில் நீங்கள் அன்பு கூறுகிறவர்களாய் உங்களுடைய வாழ்வு மாறுகின்ற பொழுது சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் அங்கே வருகின்றது. இன்றைக்கு என்னுடைய வாழ்விலே இந்த சகலமும் நன்மைக்கு ஏதுவானதாக ஏன் இல்லை என்கின்ற ஒரு நிலை வருகிற பொழுது நான் என்னுடைய வாழ்வை திரும்பி பார்க்க வேண்டியது அவசியம். ஒரு விசை நான் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். என் தேவனிடத்தில், என் ஆண்டவரிடத்தில், என்னை நேசிக்கிறவரிடத்திலே நான் அன்பாய் இருந்திருக்கிறேனா? நான் அவரை அன்பு கூறுகிற ஒருவராய் நான் இருந்திருக்கிறேனா? ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், பத்து கற்பனைகளையும் ஒன்றாக்கி இரண்டு கற்பனைகளாக அவர் முன்வைக்கின்றார். உன்னுடைய கடவுளிடத்திலே முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு முழுமையாக நீ அன்பு கூறு. இரண்டாவது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லுகின்றார். ஆகவே தேவனிடத்தில் அன்பு கூறுவது என்பது ஆண்டவரை முழுமையாக சார்ந்து வாழுகின்ற, ஆண்டவரோடு வாழுகின்ற ஒரு வாழ்வு. இன்னும் ஒரு பக்கம், உன்னை நேசிப்பதைப் போல மற்றவரை நீ நேசிக்க வேண்டும்.
அங்கே நீ மற்றவரிடத்திலும் நீ அன்பு காட்டுகின்ற பொழுது, அவர் மீதும் நீ கரிசனை காட்டுகின்ற பொழுது, நீ தேவனிடத்தில் அன்பு கூறுகின்ற அந்த அன்பு கூறுதல் ஒரு முழுமையை அது காணுகின்றது. ஆகவே இந்த முழுமையான அன்பு கூறலுக்கூடாய் எவரெல்லாம் வருகிறாரோ அவர் எல்லாருடைய வாழ்விலும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. சில வேளை அவை பாடுகளை கொண்டு வரலாம், சில வேளை அவை ஏமாற்றங்களை கொண்டு வரலாம், சில வேளை அவை நமக்கு பலவிதமான துன்பங்களை கொண்டு வரலாம். ஆனாலும் அதற்கூடாக ஆண்டவர் ஏதோ ஒரு நன்மையான ஒரு காரியத்தை செய்கின்றார். அதற்கூடாக ஆண்டவர் ஒரு புதிய பாதையை கொண்டு வருகின்றார். பல வேளைகளிலே நாம் பயணிக்கிற பொழுது நமக்கு எதிராக ஒரு தடை, ஒரு சவால் வந்து நாம் சோர்ந்து போய் அவ்விடத்திலே நாம் நின்று விடுகிறோம். ஆண்டவர் ஏன் இந்த காரியத்தை நமக்கு செய்தார் என்ற நிலையை நாம் எண்ணி பார்க்கிறோம், சோர்ந்து போகிறோம், ஆண்டவரை கேள்வி கேட்கின்ற நிலை கூடாய் வருகிறோம். ஆனால் அந்த வழியை ஆண்டவர் மூடி இன்னும் ஒரு வழியை நமக்கு திறந்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்வது மிக மிக குறைவானதாக இருக்கிறது. இந்த வழி அது முழுமையை தரக்கூடிய வழி அல்ல. இந்த முயற்சி முழுமையான நிறைவை எனக்கு தரக்கூடியது அல்ல. ஆகவே இதிலிருந்து ஆண்டவர் இன்னொரு பாதையினூடாக, இன்னொரு வழியினூடாக, இன்னும் ஒரு முயற்சியினூடாக என்னை கொண்டு செல்ல போகிறார் என்பதை நாம் தியானிக்க, சிந்திக்க நாம் மறந்து போய்விடுகிறோம். ஆகவேதான் நாம் அதே இடத்திலேயே தரித்திருக்கிறோம், அதே இடத்திலிருந்து துக்கித்துக் கொண்டிருக்கிறோம், அதே இடத்திலிருந்து கவலைப்படுகிறோம், அதே இடத்திலிருந்து நாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம், அதே இடத்திலிருந்து நாம் ஏமாற்றத்தோடு நம்முடைய வாழ்வை நாம் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாய் நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். நாங்கள் அதை அனுபவித்தவர்களாக நாங்கள் சொல்லுகிறோம் என்று பவுலடிகளார் சொல்லுகிறார். எங்களுடைய வாழ்விலும் தடைகள் வந்தது, எங்களுடைய வாழ்விலும் ஏமாற்றம் வந்தது, எங்களுடைய வாழ்விலும் துன்பங்களை நாங்கள் எதிர்கொண்டோம். எங்களை பிடித்தார்கள், அடித்தார்கள், கைது செய்தார்கள், சிறையில் அடைத்தார்கள். எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் அங்கே நடந்தது. அவற்றை எல்லாம் ஆண்டவர் நன்மையாக மாற்றினார் என்று அதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகின்றார். அதை அனுபவித்தவர் நமக்கு முன் வைக்கின்றார். உங்களுடைய வாழ்விலும் ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி தருவார். ஆண்டவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களாய் உங்கள் வாழ்வை மாற்றிக்கொள்ளுங்கள். செபிப்போமாக. எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே சுவாமி, இந்த வேளைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைகள் வழியாய் நீர் எங்களுக்கு தருகின்ற அந்த உத்தரவாதத்துக்காய் நன்றி சுவாமி. என்னுடைய வாழ்வில் நீர் நன்மை செய்கின்ற ஆண்டவராக நீர் இருக்கிறீர். சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் நீர் மாற்றக்கூடியவர். உம்மிலே நாங்கள் அன்பு கூற எங்களுக்கு உதவி செய்யுங்கள். அந்த அன்பின் முழுமையை, நிறைவை நாங்கள் ஏற்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்கள். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.